எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் குரூப் ஃபோர் எக்ஸாம் இப்போ ஜூலை பன்னெண்டாம் தேதி நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா, அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் நம்ம சேனல்லேருந்து எந்தெந்த Current Affairs வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சில பேர் நம்ம சேனல்லேருந்து Current Affairs வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காகவே மெயினாக வந்து இந்த proof வீடியோ வந்து போடுறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமில் என்ன கொஷின் வந்திருக்கு அதுக்கான proof தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே குரூப் ஒன் எக்ஸாம் நடந்து முடிஞ்சு இல்லையா, அதுக்கான proof வீடியோவும் நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணாதவங்க அதையும் பார்த்துக்கலாம். சரி கவனிங்க, இப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. குடியரசு தின விழாவிற்கு தலைமை வகுத்த குடியரசுத் தலைவரையும் அவருடன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விருந்தினரையும் பொருத்தி காட்டுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க இப்போ நான்கு பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்ட்லி திரௌபதி முர்மு அவர்கள் தான் குடியரசுத் தலைவர்னு நமக்கு தெரியும். சரி, இப்போ இதில் நாலுக்குமே நீங்க கண்டுபிடிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. ஒரு ஆளுக்கு தெரிஞ்சாலே நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திரௌபதி முர்மு இவங்க தான் இப்போ இந்திய குடியரசுத் தலைவராக இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் குடியரசு தினம் வந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தானே செலிப்ரேட் பண்றோம். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவானது செலிப்ரேட் பண்ணோம். அந்த விழால பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவோட அதிபர் தான் பங்கேற்றிருக்காங்க. இந்தோனேஷியாவுடைய அதிபரான பிரபாவோ சுபியாந்தோ வந்து இந்த வருஷம் குடியரசு தின விழால சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் யாரு குடியரசுத் தலைவர்? திரௌபதி முர்மு அவர்கள். ஸோ இந்த வருஷம் யாரு பங்கேற்றிருக்கா? இஸ்ரோ, அதாவது இந்தோனேஷியாவுடைய அதிபர் பிரபாவோ சுபியாந்தோ. ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு செகண்ட். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியில் மட்டும்தான் இருக்கு. So B three four two three four one தான் இதுக்கு ஆன்சர். ஸோ நீங்கள் திரௌபதி முர்மு அவர்கள் டைமில் யார் பங்கேற்றாங்கன்னு தெரிஞ்சாலே போதும். இந்த வருஷம் ஜனவரி மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்லேயே அதை நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இது ஒரு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின், தமிழ்நாட்டில் விடியல் பயணம் திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? நம்ம மே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்கீம் பற்றி லாஸ்ட்டாக தான் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதிலே வந்து நம்ம எல்லா ஸ்கீம் பற்றியும் மென்ஷன் பண்ணியிருப்போம். மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸில் அடிக்கடி இந்த ஸ்கீமை பற்றி நம்ம பார்க்கறது தான். ஸோ இப்போது லாஸ்ட்டாக நம்ம ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா May month two thousand twenty five monthly current அஃபேர்ஸில் விடியல் பயணம் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மந்த். நெக்ஸ்ட் பாருங்க, கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. கோவிட் நைன்டீன் பெருத்தொ பெருந்தொற்றால் பள்ளி மாணவர்களிடையே ஏற்படும் கற்றல் இடைவெளிகளை குறைப்பதாக நோக்கமாக குறைப்பதை நோக்கமாக கொண்டு தமிழ்நாட்டில் இல்லம் தேடி கல்வி திட்டம் செயல்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கரெக்ட். கோவிட் நைன்டீன் டைம்ல அந்த ஸ்கூல் லாக்டவுன் ஆயிடுச்சு. ஸோ அப்போ ஸ்கூலுக்கு போக முடியல பள்ளிகள் பள்ளி மாணவர்கள். அதனால ஒன்றுலேருந்து எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. காரணம், இந்த திட்டத்தில் தன்னார்வலர்கள் மாணவர்களின் வீடுகளுக்கு சென்று மா மாற்று வழிகள் கொண்ட கல்வியை வழங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே வந்து கரெக்ட் தான். ஆப்ஷன் ஏ அப்புறம் ரீசனும் கரெக்ட் தான். ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான். இது நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல எங்கே கொடுத்துருக்கோம்னா so February two thousand twenty four current அஃபேர்ஸ்ல பாருங்க, இல்லம் தேடி கல்வி திட்டம், அதாவது தமிழகத்துல கரோனா டைம்ல ஒண்ணுல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை சரி செய்வதற்காக இந்த ஸ்கீம் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பாத்தீங்கன்னா தன்னார்வலர்களை கொண்டு செயல்படுத்தும் வகையில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ எவ்ரி டைம் இல்லம் தேடி கல்வி திட்டம் சொல்லும் போது நம்ம மென்ஷன் பண்ணிடுவோம் என்ன ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சரியான இணையை தெரிவு செய்க. இது வந்து பாலிட்டி படிக்கிறவங்களுக்கே ஆன்சர் பண்ணிடலாம். இருந்தாலும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லையும் இது கவர் பண்ணியிருக்கோம். ஏன்னா அது உங்களுக்கு பாலிட்டிலையும் கரண்ட் அஃபேர்ஸ் இந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுனால ஜாகிரஃபி அப்புறம் பாலிட்டி எக்கனாமி இதில் கரண்ட் அஃபேர்ஸை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிலேட்டடாக பார்க்கும்போது இந்த கொஸ்டினும் கரண்ட் அஃபேர்ஸில் வரும். ஸோ உச்சநீதிமன்ற நீதிபதியோட ஓய்வு வயது சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. ஓய்வு பெறும் வயது அப்படிங்கிறது அறுபத்தஞ்சு அறுபதுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இணை வந்து தவறு. இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் நிற்பதற்கான குறைந்தபட்ச வயது முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்ட். அடுத்து மேலவை உறுப்பினராக குறைந்தபட்ச வயது அப்படின்னு சொல்லிட்டு முப்பதுன்னு கொடுத்துருக்காங்க. கீழவை உறுப்பினராக குறைந்தபட்ச வயது இருபத்தி ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மக்களவைக்கு உறுப்பினர், இது தப்பு, இருபத்தி அஞ்சு வயது. இதுவும் இதுவும் தான் கரெக்ட். செகண்டும் தேர்டும் தான் கரெக்ட். ஸோ அப்போ ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் மூன்று தான் சரியானது. இது எங்கே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல இன்க்ளூட் பண்ணிருக்கோம் அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது அறுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு டிசம்பர் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்ல இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் குடியரசுத் தலைவராக நம்ம திரௌபதி முர்மு அவர்களை சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ குடியரசுத் தலைவருக்கான அதிகாரங்கள் அவங்களுக்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முப்பத்தஞ்சு வயதை கடந்திருக்கணும்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் அதே மாதிரி இளம் எம்பிக்களாக இருபத்தஞ்சு வயதுல ஒரு நான்கு பேர் சூஸ் பண்ணியிருப்பதாக ஒரு கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம். ஸோ இது தெரிஞ்சாலே நீங்க ஆன்சர் பண்ணிருக்கலாம். பாலிட்டி படிச்சிருந்தாலும் ஆன்சர் பண்ணிருக்கலாம். இருந்தாலும் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறவங்க அதுல ஃபுல்லா நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா இந்த கொஸ்டின்லாம் அட்டம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கொஸ்டின் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து புதியதாக பதவியேற்றுள்ள இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை பற்றிய சரியான கூற்றுகளானது. ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க, இதுக்கு முன்னாடி ராஜீவ்குமார் இருந்தாங்க, இப்போ ஞானேஷ்குமார் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ ஞானேஷ்குமார் பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்தியாவின் இருபத்தி ஆறாவது தலைமை தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றிருக்கார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய ஆட்சி பணியின் கேரள பிரிவு அதிகாரின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்த தேர்ட் பாருங்க, கேரள அரசின் செயலாளராகவும் பல்வேறு துறைகளை கையாளும் பொறுப்பையும் அவர் வகுத்துள்ளார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல ஆன்சர் பாருங்க, இருபத்தி ஆறாவது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் இவர் கேரள பிரிவை சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிரிவை சேர்ந்த கேரள பிரிவை சேர்ந்த அதிகாரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு, எண்பத்தி எட்டு தான் கரெக்டா இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுவும் கூற்றுகள் தான். இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரியானது விரிவான பல படிநிலைகளில் இலக்கு அடிப்படையில் ஒவ்வொரு மதிப்பு கூட்டின் போது விதிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காரணம், இதன் நோக்கம் வந்து ஒரே வரி ஒரே சந்தை ஒரே நாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே கரெக்டு தான். இதை பற்றி கரண்ட் அஃபேர்ஸ்ல எங்கே கொடுத்துருக்கோம் நம்ம? கரண்ட் அஃபேர்ஸ்ல ஒவ்வொரு மாசமுமே ஜிஎஸ்டி கலெக்ஷன் இவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கும்போதே ஒவ்வொரு மாசமே ஜிஎஸ்டிங்கிறது அதாவது பல்வேறு வரிகளை ஒன்றா சேர்த்து தான் ஜிஎஸ்டி தொடங்குனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம் ஒவ்வொரு மாசமுமே. அதுலேயும் இப்போ ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை அப்படிங்கிற கொள்கையின் அடிப்படையில் தான் ஜிஎஸ்டி திட்டம் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லிட்டு இப்போ லாஸ்ட்டாக தான் ஜூலை மந்த்ல வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். இந்த மந்த்து செகண்ட், அதாவது ரெண்டாவது நாள் வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் ஜூலை சரக்கு சேவை வரியை பற்றி ஒவ்வொரு மாசமே நம்ம பார்க்கறது தான். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாடு சுகாதார அமைப்பு சீர்திருத்த திட்டம் பற்றிய தவறான கூற்றை கண்டறிகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாடு சுகாதார அமைப்பு சீர்திருத்த திட்டம் இது வந்து உலக வங்கி ஆதரவோட செயல்படுத்தப்படுதுன்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்ட். அடுத்து மத்திய மாநில அரசாங்கத்தால் சிக்ஸ்டி ஃபார்ட்டி என்ற விகிதத்தில் இது செயல்படுத்தப்படுதுன்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. இது வந்து தமிழக அரசினால செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் தான். மத்திய அரசு இதுல பங்களிக்கிறது கிடையாது. ஒன்லி வந்து மாநில அரசுடைய திட்டம். ஸோ அப்போ உலக வங்கி உதவியோட செயல்படுத்துறாங்க, இது தப்பு. இந்த முடிவு அடிப்படையில் அமைந்த திட்டத்தினை தமிழ்நாட்டின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை செயல்படுத்தப்படுகிறது. இதுவே சுகாதார திட்டம் தான். ஸோ அப்போ அந்த துறை தான் செயல்படுத்துது. இன்னொன்று எஸ்டிஜி நைன் இலக்கை நோக்கமாக கொண்டு செயல்படுத்துறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. எஸ்டிஜி த்ரீல தான் வந்து சுகாதார திட்டம் அப்படிங்கிறது வருது. எஸ்டிஜி த்ரீ அதான் வந்து சுகாதாரத்தை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள அனைவரும் நல்வாழ்வு சுகாதாரத்தை அடையணுங்கிறதுக்காக எஸ்டிஜி த்ரீ தான் அந்த கோல். எஸ்டிஜி நைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ராங். ஸோ ஆன்சர் வந்து செகண்ட் அண்ட் ஃபோர்த் ஒன்லி அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. தவறான கூற்று தானே கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டும் ஃபோர்த்தும் தான் தப்பான கூற்று. So option C. So இதுக்கான proof பாருங்க. தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம் இது வந்து ஐக்கிய நாடுகளின் நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்கான அனைவருக்கும் அனைத்து வயதினருக்கும் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு. இது எத்தனையாவது கோல் அப்படின்னா தேர்ட் கோல். ஸோ அது எங்கே இருக்கு? இங்கே பாருங்க, தேர்ட் கோல் தான் சுகாதாரம், ஹெல்த் அண்ட் வெல்பீயிங் சொல்லிட்டு வரும். நம்ம எஸ்டிஜி கோல்ஸ் பதினேழு கோல்ஸுமே பார்த்துருப்போம் கரண்ட் அஃபேர்ஸில். ஸோ அப்போது அது வந்து எஸ்டிஜி நைன் கொடுத்துருக்காங்க, அது தப்பு. நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து உலக வங்கியோட உதவியோடு செயல்படுத்தப்படுது. ஸோ அது உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து இந்த உலக வங்கியும் தமிழக அரசும் தான் செயல்படுத்துறாங்க. அதுல என்ன கொடுத்துருக்காங்க? மத்திய அரசும் தமிழக அரசும் சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுபாஷ் சந்திர போஸை பற்றி பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? ஸோ ஃபர்ஸ்ட் சுபாஷ் சந்திர சந்திர போஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி மேற்கு வங்க மாநிலத்துல பிறந்திருப்பதாக கொடுத்திருக்காங்க. மேற்கு வங்கத்துல கல்கத்தால பிறந்திருப்பதாக. ஸோ இது வந்து தப்பு. உங்களுக்கு தவறான கூற்று தானே கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் தப்பு. அடுத்து இந்திய அரசு அவரது பிறந்த நாளான ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதியை வந்து தைரிய நாள் என்று அனுசரிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து கரெக்டு. சுபாஷ் சந்திர போஸுடைய பாரம்பரியத்தை போற்றும் வகையில ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய விடுமுறை நாள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. தேசிய விடுமுறை நாள் கிடையாது சுபாஷ் சந்திர போஸுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது. சரி கவனிங்க, பராக்கிரம தினம் அப்படின்னா தைரியம் அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். பராக்கிரம தினமாக சுபாஷ் சந்திர போஸுடைய பிறந்த நாள் செலிப்ரேட் பண்றோம் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி. அவர் வந்து மேற்கு வங்கத்துல பிறந்திருப்பதாக கொடுத்திருப்பாங்க. ஆக்சுவலா அவர் வந்து ஒடிசால கட்டாக்ல தான் வந்து பிறந்திருப்பாரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்காணும் நோய்களும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளையும் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம டெங்கு, இளம்பிள்ளை வாதம், தட்டம்மை, சின்னம்மை. இதுல வந்து நீங்க இது ரெண்டையும் பாத்தீங்கன்னா தட்டம்மை, சின்னம்மை, சின்னம்மை அம்மை வந்தாலே வந்து கொப்புளங்கள், அதாவது ஸ்கின்ல பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இது ரெண்டுமே ஸ்கின் வரும். ஸோ இங்க தோல், இங்க தோல் கொடுத்துருக்காங்க, இதை விட்டுருங்க. இப்போ டெங்குன்னு இருக்கு இல்லையா, டெங்கு வந்து குடல் மூளை, இளம்பிள்ளை வாதம்ங்கிறது சுவாச பாதை, நரம்பு மண்டலம். இது ஒண்ணு தெரிஞ்சாலே மற்றதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணலாம். நம்ம எங்க இதை கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருக்கோம்னா போலியோங்கிறது இளம்பிள்ளை வாதம் சொல்லி பார்த்திருக்கோம். அந்த போலியோ அப்படிங்கிறது நரம்பு மண்டலத்தை தாக்கக்கூடிய வைரஸ்னால ஏற்படும் மிகவும் கொடிய தொற்று அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். அப்போ நரம்பு மண்டலத்தை தாக்கக்கூடியதான் இளம்பிள்ளை வாதம். ஸோ இதுல பொறுத்துங்க, இளம்பிள்ளை வாதம்ங்கிறது தேர்டுன்னு போட்டீங்கன்னா செகண்டுக்கு தேர்ட் வந்து இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் இருக்கு. So option D one three two four தான் இதுக்கு ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட தமிழ்நாடு நிதி அமைச்சர்களை அவர்களின் பட்ஜெட் ஆண்டை அடிப்படையாக கொண்டு காலவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல நம்ம இந்த ரெண்டு பேரை பார்த்திருப்போம், பழனிவேல் தியாகராஜன் மற்றும் தங்கம் தென்னரசு. இவங்க ரெண்டு பேரும் ரீசன்ட் டேஸ்ல நம்ம Current Affairs பட்ஜெட்ல பார்த்திருப்போம். அப்படி பார்க்கும்போது இவங்க இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி வந்தவங்க தான், ஏன்னா இதுக்கு பின்னாடி வர போறது கிடையாது. இப்போ தங்கம் தென்னரசு இருக்காங்க, அதுக்கு முன்னாடி பழனிவேல் தியாகராஜன் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது பன்னீர்செல்வம் தான் வருவாங்க. அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே தான் இருந்தாங்க. ஸோ பன்னீர்செல்வம் தான் இருந்து இருக்காங்க. ஸோ இவர் ரொம்ப முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல வந்திருப்பாரு நெடுஞ்செழியன் அவர்கள். ஸோ அப்போ இது த்ரீ ஃபோர் த்ரீ ஃபோர் இது கன்ஃபார்ம் ஆயாச்சு. பன்னீர்செல்வம் தான் இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே தான் இருந்தாங்க. ஸோ பன்னீர்செல்வம் ஒன்னு, so two, so option C two one three four. இதுல பழனிவேல் தியாகராஜன் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருப்பாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து தங்கம் தென்னரசு பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அடுத்து G S L V F fifteen, G S L V F F fifteen அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுடைய நூறாவது ராக்கெட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஸோ இது எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வருஷம் தான் லான்ச் பண்ணாங்க. ஸோ இந்த வருஷம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதுல ஜனவரி ஜனவரின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. இது தப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் கரெக்ட். இது எங்க நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல கொடுத்துருக்கோம் அப்படின்னா இந்த January month two thousand twenty five monthly current affairs இருக்கு இல்லையா, அதுல என்விஎஸ் ஜீரோ டூ அப்படிங்கிறது ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபிஃப்டீன் ராக்கெட் மூலமாக லான்ச் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரவீந்திரநாத் தாகூர் தனது சர்பட்டத்தை துறந்தார். பதிமூன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அமிர்தசரஸ் நகரில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது நீங்க வந்து ஐஎன்எம் படிக்கும் போது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் Current Affairs நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஜாலியன் வாலாபாக் படுகொலை இதனை பத்தி பார்க்கிறோம். இந்த வருஷம் ஏப்ரல் மந்த் Current Affairsல பாத்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை பத்தி பார்த்திருப்போம். அது ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடந்துச்சு. இதுக்காக பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் அவருடைய சர்பட்டத்தை துறந்தார் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். ரவீந்திரநாத் தாகூர் தனக்கு அளிக்கப்பட்ட நைட்ஹுட் பட்டம், அதாவது சர்பட்டம்னு சொல்லிட்டு அழைக்கிறோம், அந்த பட்டத்தை துறந்திருப்பாரு. நெக்ஸ்ட், பின்வரும் விருதுகளை காலவரிசைப்படுத்துகன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. விருதுல உயரிய விருது பாரத ரத்னா, ஸோ ஃபர்ஸ்ட், அப்புறம் பத்ம விபூஷன் செகண்ட், தேர்ட் பாத்தீங்கன்னா பத்மபூஷன், ஃபோர்த் வந்து பத்மஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அப்போ ஒன் டூ ஃபோர் த்ரீ அப்படிங்கிறது தான் கரெக்ட், ஆப்ஷன் பி. இதை வந்து நம்ம ஜனவரி Current Affairs கொடுத்துருக்கோம். பத்ம விபூஷன் ரெண்டாவது உயரிய விருது, பத்மபூஷன் தேர்டு, பத்மஸ்ரீ வந்து ஃபோர்த்துன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். பாரத ரத்னா தான் உலகின், அதாவது நம்ம நாட்டின் முதல் உயரிய விருது அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட், பின்வருவனவற்றில் தவறானதை தவறாக பொருத்தப்பட்டுள்ளவற்றை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் நடைமுறைக்கு வந்த காலம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி பதினாறாம் தேதின்னு கொடுத்திருக்காங்க. தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நான்கு அக்டோபர் பத்து அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபத்தி நாலு, இந்திய தேசிய ஒருங்கிணைப்பு ஆணையம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல, இது வந்து அக்டோபர் பன்னெண்டு தான் வரும், ரெண்டாயிரத்தி நாலு அக்டோபர் பன்னெண்டு. ஸோ இது ரெண்டுமே தப்பு. ஆன்சர் வந்து என்னன்னா தவறானது தானே கேட்டிருக்காங்க. சப்போஸ் செகண்ட் ஒன்னு ஃபோர்த் ஒன்னு தான் தவறாக இருக்கு, ஆப்ஷன் பி. சரி, இது எங்க proof இருக்குன்னு பாருங்க. லோக்பால் லோக் ஆயுக்தா சட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இயற்றினாங்க, அது ரெண்டாயிரத்தி பதினான்குல ஜனவரிக்கு அமலுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்னு கரெக்ட் அப்படின்னு இதை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டது எப்போனா அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல தான் செம்மொழி அந்தஸ்துன்னு வழங்கியிருப்பாங்க. செம்மொழிகள் பிரிவு ரெண்டு அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல தான் உருவாக்கி தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்திருப்பாங்க. அதுல வந்து அக்டோபர் பத்துன்னு கொடுத்திருக்காங்க. ஸோ அது தப்பு. நெக்ஸ்ட் பாருங்க, ஆஹ் தேர்தல் ஆணையம் வந்து பிரிவு முன்னூத்தி இருபத்தி நாலு சட்டப்பிரிவு கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு தேர்தல்களை மேற்பார்வையிடுறதுக்கும் வழி நடத்துறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கும் அதிகாரம் அளிப்பது வந்து article three twenty four. So அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த மேட்ச் வந்து கரெக்ட். ஸோ ஆன்சர் வந்து இதை வச்சு நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ தேர்டும் செகண்டும் ஃபோர்த்தும் ராங் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்க, சூர்யா கர் முஃப்த் பிஜிலி யோஜனா, அதாவது சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் சொல்லிட்டு தமிழ்ல பார்த்திருப்போம். இந்த நேமே மென்ஷன் பண்ணிருப்போம். இது எதுக்காகனா வீடுகள்ல மேற்கூரைகள்ல சோலார் பேனல்ஸ் அமைக்கிறதுக்காக. ஆப்ஷன் ஏ வீட்டு கூரைகளில் சூரிய ஒளி மின்சாரம் நிறுவுவதுதான் இந்த திட்டம் நோக்கம். ஸோ இது வந்து March month two thousand twenty four current அஃபேர்ஸ்ல Pradhan Mantri Surya Ghar Muft Bijli Yojana என்பது என்னன்னா சூரிய மின் உற்பத்தி திட்டம். வீட்டு மாடிகள்ல சூரிய மின் தகடுகளை நிறுவுவதற்கான ஒரு திட்டம் தான் இந்த ஸ்கீம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கூற்றுகளா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்கிறார்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்ட். பாலிட்டி படிச்சவங்களுக்கே இது தெரியும். இருந்தாலும் கரண்ட் அஃபேர்ஸ்ல இது வர்றதுனால மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீதிபதிகளை நியமனம் செய்யும் பொழுது சட்ட அமைச்சரையும் கலந்தாலோசிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தப்பு. ஸோ அப்போ ஆப்ஷன் சி ஏ சரி, ரீசன் வந்து தவறு. ஸோ அது என்னன்னு பாருங்க, ஜனவரி மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருக்கோம். அரசியல் அமைப்புல பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. நியமிக்கும் போது உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட ஆலோசனையின்படி தான் நியமிக்கிறாங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்க, அதாவது சட்ட அமைச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ தப்பு. இது ரீசெண்டாக உள்ள July two thousand twenty four current affairs எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்போம் அதை. நெக்ஸ்ட் பாருங்க, வறுமை ஒழிப்பு திட்டங்களை கால வரிசைப்படுத்தி எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கரண்ட் அஃபேர்ஸ்ல வராது, இருந்தாலும் இந்த கொஸ்டின் வந்து எஸ்ஐ டெஸ்ட் போட்டிருப்போம். அதாவது இதே மாதிரி குரூப் டூக்கும் Test Batch, குரூப் ஃபோருக்கு Test Batch இருக்கு. அதில் கொஸ்டின் போடுவோம் இல்லையா, அதில் வந்து இது அப்படியே கால வரிசைப்படுத்துங்கிறது அப்படியே வந்ததுனால அந்த கொஸ்டினை இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இதில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதே மாதிரி இங்கே வந்து செவன்டி டூ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா செவன்டி செகண்ட் கொஸ்டின் வந்து அப்படியே டிட்டோவாக இருக்கிறதுனால அந்த கொஸ்டின் அப்படியே இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்கேன் இதில். இது கரண்ட் அஃபேர்ஸில் வரல. அடுத்து February two thousand twenty five அது வந்து எக்கனாமி லெவன்த்து எக்கனாமி இருக்கு இல்லையா, அதில் பாக்ஸ் கொஸ்டினில் வருது அந்த கொஸ்டின்லாம் அந்த திட்டங்கள்லாம். அடுத்து மத்திய அரசின் லெவன்த்து எக்கனாமியில் எக்கனாமியில் பாக்ஸ் கொஸ்டினில் அந்த ஸ்கீம்லாம் வரும். ஓகே, இப்போது February two thousand twenty five current அஃபேர்ஸில் அந்த ஊரக வளர்ச்சி அமைச்சரோட ஊரக வாழ்வாதார திட்டம் பற்றி பார்த்துருப்போம். நெக்ஸ்ட்டு இது வந்து கம்பல்சரி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்துருப்போம். தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கையில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தமிழ்நாடு பொருளாதார ஆய்வு ஆய்வறிக்கையின்படி அதன் உற்பத்தி திறனை பொறுத்து பின்வருவனவற்றை ஏறுவரிசைப்படுத்துகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, நெல் உற்பத்தி திறன், அப்புறம் மக்காச்சோளம் உற்பத்தி திறன், எண்ணெய் வித்துகள், நிலக்கடலை மற்றும் கரும்பு உற்பத்தி திறன் கொடுத்துருக்காங்க. வரிசைப்படுத்தணும் அப்படின்னா இது வந்து தேர்டு, இது வந்து second place, first place. So one two three தான் வந்து இது கரெக்ட் ஆன்சர் வரும். So one two three option A one two three தான் இதுக்கு ஆன்சர். சரி, இப்போது இதை பார்க்கலாம். ஸோ தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா இப்போது மக்காச்சோளத்தில் வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது. மேலே மக்காச்சோளம் பார்த்தோம், ஸோ செகண்ட் பிளேஸு. நெக்ஸ்ட் நிலக்கடலை மூன்றாவது இடத்துல இருக்குது. அப்போ மக்காச்சோளம் செகண்ட் வரும், நிலக்கடலை தேர்ட் வரும். நெல் உற்பத்தி நம்ம தமிழ்நாடு தான் இந்தியாவில் வேளாண் மற்றும் பால் வளம் மீன் வளத்துறையில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது அப்படின்னு நம்ம இன்னொரு கொஸ்டினில் பார்த்துருக்கோம். ஸோ நெல் ஃபர்ஸ்ட்டு, மக்காச்சோளம் செகண்ட், அப்புறம் நிலக்கடலை நிலக்கடலை வந்து தேர்ட் வரும்.
ஸோ இப்போ ஆன்சர் வந்து ஒன் டூ த்ரீ தான் வந்து ஆன்சர் இதுக்கு. நெக்ஸ்ட், இந்தியாவின் பணவீக்கம் அதிகமாக இருப்பதற்கான காரணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பு அப்படிங்கிறது இப்போ சரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நீங்க ரெகுலராக Current Affairs பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்போம், ரூபாய் மதிப்பு டாலருக்கு நிகரான மதிப்பானது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, பணவீக்கம் அதனால அதிகமாகுதுன்னு சொல்லி ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்போம். இதுக்கான proof என்னால் கண்டுபிடிக்க முடியல, ஆனால் இதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். Current Affairs வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு இது தெரியும். நெக்ஸ்ட், இதில் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் நான் Current Affairs இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். என்னன்னா, மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலுல வாக்குப்பதிவு இயந்திரம் மட்டும் பயன்படுத்தப்படும் சொல்லிட்டு வரலாற்று முடிவு எடுத்தாங்க. இது இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் இதுவும் கரெக்டு, இது தப்பு. ஏன் இது தப்புனா one point seven five million இயந்திரங்கள் தான் பயன்படுத்திருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு மில்லியன் கொடுத்துருக்காங்க, அதனால இது தப்பு, ராங்கு. தேர்ட் ஒன் ராங்கு, மற்ற ரெண்டுமே கரெக்ட் இதில். ஸோ இதில் Current Affairs ஒரு இடத்துல மட்டும் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் மென்ஷன் பண்ணியிருப்போம். ரெண்டாயிரத்தி நாலு மக்களவை தேர்தலில் முதன்முறையாக மொத்தமாக ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளிலுமே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பொறுத்துக. இதுலையுமே பார்த்தீங்கன்னா இதில் அழகன் குளம் அப்படிங்கிறத வந்து ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்போம் Current Affairs. ஆனால் அது எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத Current Affairs மென்ஷன் பண்ணல. இதில் கீழடி மட்டும் மென்ஷன் பண்ணியிருப்போம். கீழடி வந்து சிவகங்கையில் இருக்கு, அங்கே பத்தாம் கட்ட அகழாய்வு பணி நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஆன்சர் வந்து D four three two one. இது Current Affairs கீழடி மட்டும் நம்ம சிவகங்கையில் இருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்போம். கீழடி வந்து சிவகங்கையில் இருக்குன்னு சொல்லிட்டு அழகன் குளமும் மென்ஷன் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த இடத்துல டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணாமல் விட்டாச்சு. அடுத்து அரசமைப்பு சட்டத்துடைய நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம் அப்படிங்கிறது இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தபோது அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இது ஒரு கொஸ்டின். இது வந்து நம்ம Current Affairs மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்திரா காந்தி அரசாங்கம் October month two thousand twenty four current அஃபேர்ஸில் இதை இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அந்த கொஸ்டினை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி அரசாங்கத்தில் தான் நாற்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு திருத்த சட்டம் அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் கொஸ்டின் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஸோ டுவெண்ட்டி த்ரீ கிட்ட இருக்கும். இதில் த்ரீ கொஸ்டின் மிஸ் பண்ணால் கூட டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து நம்ம சேனலில் Current Affairs ஃபாலோ பண்ணுவாங்க, கன்ஃபார்மாக வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ இது வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து Current Affairs வரல அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நிறைய பேர் வந்து உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் ஈஸியாக இருந்துச்சு, இதுலேருந்து நீங்கள் வந்ததுன்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, நம்ம சேனலில் Current Affairs ஃபாலோ பண்ணவங்களுக்கு Current Affairs கொஸ்டின் எப்படி இருந்துச்சு, டிஃபிகல்ட்டாக இருந்துச்சா, ஈஸியாக இருந்துச்சா, இதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் பார்க்கும்போது தான் ஓகே இது யூஸ்ஃபுல்லாக உங்களை வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணுறதுக்கும் அந்த இது வந்து நமக்கு பூஸ்ட் பண்ணும். சரி, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Current Affairs batch வந்து வர பதினஞ்சாம் தேதி குரூப் டூக்காக ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான ஃபீஸ் டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அப்கமிங் ஒன் இயருக்கான Current Affairs சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். Current affairs live class start பண்ணுறோம். மந்த்லி Current Affairs ஒவ்வொரு மந்த்துக்குமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நம்ம சேனலில் Current Affairs ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி குரூப் ஒன்லேயே நம்ம சேனல்லேருந்து Current Affairs வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி Current Affairs எக்ஸாம் நடந்திருக்கு இல்லையா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், அதுக்குள்ளே அதுலேயுமே என்னென்ன கொஸ்டின் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இதே மாதிரி proof வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு நம்பிக்கை வரும்னா அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.